ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நாம் இப்போ புது கதை கேட்க போகிறோம் இல்லையா? வாங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு பெரிய உற்சாகத்தை தருது. சரியா? நாம் இன்றைக்கி சுபலதாவோட ஒரு புது நாவல் கேட்க போகிறோம். சரியா? தொலைவில் நீ தொட முடியாமல் நான். கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இல்லையா? வாங்க நாம் கதையை கேட்போம். அத்தியாயம் ஒன்று. ஐந்து ஏக்கர் இடத்தில் தோட்டமும் பூச்செடியும் பின்புறம் மரங்களும் சூழ்ந்த அந்த இடத்தில் இருந்த பெரிய மாளிகை போன்ற வீட்டின் முன் தன் யமகாவை நிறுத்திவிட்டு இறங்கினான் கேசவன். முன்புறம் பெரிய கேட் ஒன்றும் சின்ன கேட் ஒன்றும் இருந்தது. சின்ன கேட் என்றால் ரொம்ப சின்னது இல்லை, கார் போகும் அளவு இருக்கும். முன்புறம் சிமெண்ட் வாசலில் கோலம் இல்லை. முன்பெல்லாம் அவன் இந்த வீட்டிற்கு வரும்போதே துள்ளலாகத்தான் வருவான். வாசலில் இருக்கும் கலர் கோலம் தி திகழினியின் கைவண்ணத்தில் ஜொலிக்கும். கேட்டை திறக்கும் முன்பே உள்ளே வேலையாட்களின் சத்தம் காதை நிறைக்கும். அந்த பெரிய சிமெண்ட் வாசலில் ஏதாவது ஒரு தானியம், கம்பு, சோளம், கேழ்வரகு, மிளகாய், உளுந்து, துவரம்பருப்பு இப்படி சீசனுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒன்றோ இரண்டோ காய்ந்து கொண்டு இருக்கும். மழை காலத்தில் உட்புறம் இருக்கும் பெரிய கிடோன் பகுதியில் காயப்போட்டு அங்கேயே கட்டி வைத்து விடுவார்கள். முன்புற போர்ட்டிகோவில் ஏறினால் அழகான தாழ்வாரம் போன்ற பெரிய தூண்களுடன் கூடிய பகுதி. அதில் நாற்காலி, சேர் எல்லாம் போட்டிருப்பார்கள். ஒரு புறம் பெரிய சோஃபா இருக்கும். அதை தாண்டி உள்ளே போனால் பெரிய ஹால். அதன் நடுவே நின்று அண்ணாந்து பார்த்தால் நான்கு புறமும் மாடியில் அறைகள் இருக்கும். அதே மாதிரி கீழேயும் அறைகள் இருக்கும். மாடிக்கும் ஹாலுக்கும் சேர்த்து ஒரே மேற்கூரை தான். அதாவது மால்களில் இருக்குமே நடுப்பகு மால்களில் இருக்கும் நடுப்பகுதி மாதிரி தான். ஹால் பெரிதாக உயரமானதாக இருக்கும். அதன் ஒரு புறம் மாடிப்படி, பின்புறம் பெரிய நவீன சமையலறை, டைனிங் ஹால். அதற்கு அடுத்து விருந்தினர்கள் வந்தால் பந்தி போடும் அளவு பெரிய ஹால். அதன் ஒருபுறம் ஸ்டோர் ரூம், பின்புறம் பாத்ரூம் நான்கு போர் போட்டு பைப் கனெக்ஷன் ஒவ்வொரு அறைக்கும் சென்றது. மேலேயும் கீழேயும் அறைகள் ஒரே மாதிரி தான். அறை நன்றாக பெரிதாக சகல நவீன வசதிகளுடன் இருந்தது. இந்த வீடு கட்டி ஐந்து வருடம்தான் ஆகிறது. இதற்கு முன்பு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஆனைமாவேலிதான் அவர்கள் சொந்த ஊர். சின்ன கிராமம், ஐம்பது வீடுகள் மட்டும்தான் இருக்கும். பள்ளிக்கூட வசதி இல்லை, எந்த வசதியுமே இல்லை. எல்லாவற்றிற்கும் இந்த ஊருக்குத்தான் வரணும். எனவேதான் இந்த நகரத்திற்கும் அவர்கள் கிராமத்திற்கும் இடையே இருக்கும் இந்த பகுதியில் ஐந்து ஏக்கர் வாங்கி சுற்றிலும் தோட்டம் போட்டு இருந்தார்கள். பிறகுதான் பெரிய மாளிகை மாதிரி இந்த வீட்டை கட்டிக்கொண்டு இங்கே வந்தார்கள். இதெல்லாம் அவன் நண்பன் இவனிடம் சொன்னதுதான். கலகலவென இருக்கும் அந்த வீடு இப்போது அமைதியாக இருந்தது. இப்பவும் வேலையாட்கள் வேலை செய்து கொண்டுதான் இருந்தார்கள். யாருடைய முகத்திலும் சிரிப்பு இல்லை. சோகம் அப்பி கிடந்தது. தேவைக்கு மட்டுமே அமைதியான குரலில் பேசினார்கள். ஐந்து நாட்களுக்கு முன் அவன் இந்த வீட்டு வாசலில் கேட்ட அழுகை சத்தமும் ஒப்பாரியும் எப்போதும் கேட்பது போல் இருந்தது அவனுக்கு. நெஞ்சை பிசைவது போல் ஒரு வலி அவனுக்கு வந்தது. கண்டிப்பா அவனை பார்த்தவுடன் அழுகை சத்தம் வரும். அதை கேட்கத்தான் இவனுக்கு தெம்பு இல்லை. ஆனாலும் இவ்வளவு தூரம் வந்த பின் வந்த வேலையை பார்க்காமல் போக முடியாதே. கேட்டை திறந்து அவன் உள்ளே வர அவனை பார்த்த வேலையாள், வாங்க தம்பி, உங்களை வாடான்னு கூப்பிடத்தான் எங்க சின்னையா இல்லை என்று கண் கலங்க இவனுக்கும் கண் கலங்கி விட்டது. பெரிய அண்ணன் இருக்காரா என்று கேட்க, ம், அவர் எங்கேயும் போகாம அவர் அறைக்குள்ளதான் அடைஞ்சு கிடக்கிறாரு. குளிக்க மட்டும்தான் எப்பவும் அறைக்கு போவார். மற்றபடி சாப்பாடு தூக்கம் எல்லாம் வெளியே தான். அஞ்சு நாளாக தான் வெளியே பார்க்கவே முடியலை என்றான் சோகமாக. கேசவன் பெரிய தாழ்வாரத்தை தாண்டி ஹாலின் உள்ளே நுழைய அங்கே யாருமே இல்லை. ஒரு பெண் ஏதோ துடைத்து கொண்டு இருந்தார். இவனை பார்த்ததும், என்ன தம்பி என்று கேட்க, பெரியண்ணனை பார்க்கணும் என்றான். ஐயா யாரையும் இதுவரை பார்க்கல. நான் நேசனோட நண்பன் கேசவன் அண்ணனை உடனே பார்க்கணும் என்று சொல்லுங்க என்றான். சரி தம்பி, இருங்க கேட்டுட்டு வரேன் என்றவர் மாடியில் ஏறி சென்றார். மாடியில் சதுர வடிவில் நான்கு புறமும் பெரிய அறைகள். அதில் ஒரு பகுதியில்தான் இந்த வீட்டின் மூத்த மகன், இந்த வீட்டின் எஜமானன் ஆலிவரம்பன் இருக்கிறார். இந்த சுற்று வட்டாரத்தில் அவர் பெயரை கேட்டாலே நடுங்கும். அந்த அளவு நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அவர்களுடைய கிராமத்தில் மாயவீரன் அழகம்மை தம்பதிக்கு மூத்த மகனாக பிறந்தவர் ஆலிவரம்பன். இரண்டாவது பெண் தாமரை, மூன்றாவது யுகமித்திரன், நான்காவது பையன் நேசமித்திரன், கடைசி தங்கை திகழினி. பெரிய குடும்பம், விவசாய குடும்பம், நடுத்தர வர்க்கம். அவர்கள் கிராமத்தில் இருந்து மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து இப்போது இந்த வீட்டிற்கு அருகில் இருக்கும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில்தான் ஆலியும் யுகனும் தாமரையும் படித்தார்கள். பத்தாவது படிப்பை முடித்தவுடன் அப்பா மாய மாயவீரன் இறந்துவிட ஆலி வரம்பன் தான் கொஞ்சம் பெரியவன். குடும்ப சுமையை சுமக்க முடியாத வயது. ஆனால் வயலில் அம்மாவுடன் சேர்ந்து உழைத்தான். மூன்று வருடம் உழைத்தவன் இப்படியே வேலை செய்தால் முன்னேற முடியாது என்று ஊரிலுள்ள வீட்டையும் நிலத்தையும் அடமானம் வைத்து பணம் வாங்கி பதினெட்டு வயதில் ரைஸ் மில் வாங்கி சொந்தமாக நடத்தினான். ஓரளவு அந்த தொழிலை கற்றுக்கொண்ட பின் தான் வாங்கினான். இருபது வயது வரை அயராது உழைத்தவன் விதவிதமான நெல் வகைகளை வாங்கி அவித்து அரைத்து சுத்தப்படுத்தி ஆலி பிராண்ட் அரிசி என்று மார்க்கெட்டில் விட்டான். முதலில் பெரிதாக போகலை. பிறகு உள்ளூர் டிவி சேனல்களில் விளம்பரம் கொடுத்தான். வியாபாரம் கொஞ்சம் பெருகியது. சுற்று வட்டாரத்தில் இருக்கும் கல்லூரி ஹாஸ்டல், பள்ளி ஹாஸ்டல், ஹோட்டல்களுக்கு மொத்த விற்பனை செய்தான். தரத்தில் நம்பர் ஒன் என்ற இடத்தில் இருந்தான். அடுத்து பெரிய பெரிய டிவிகளில் விளம்பரம் கொடுத்தான். நல்ல விற்பனை. ஆனால் பணம் கொட்டா நல்ல விற்பனை. அதனால் பணம் கொட்ட ஆரம்பித்தது. அவனுக்கு கிடைத்த வெளிநாட்டு ஏற்றுமதியினால்தான் அவனுக்கு பணமே இவ்வளவு சேர்ந்தது. சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து என்று ஏழு நாடுகளுக்கு அவர்களின் அரிசி ஏற்றுமதியாகிறது. நெல் அறுவடை காலங்களில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மூன்று மாநிலங்களுக்கும் சென்று நெல் கொள்முதல் செய்து வந்து பெரிய பெரிய குடோன்களில் முறையாக பத்திரப்படுத்தினான். பிறகு அவற்றை அரிசியாக்கி ஏற்றுமதி செய்தார்கள். இந்த முப்பது வயதில் உளுந்து, துவரை, பயத்தம்பருப்பு, தட்டப்பயிறு, மொச்சை, சுண்டல், கோதுமை, கேழ்வரகு, கம்பு, சாமை, திணை, குதிரைவாலி அனைத்தையும் கொள்முதல் செய்து தரம் பிரித்து பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறான். அந்த பகுதியில் உள்ள பெண்கள் முன்னூறு பேருக்கு மேல் அவர்கள் மில்லில்தான் வேலை செய்கிறார்கள். ஆண்கள் நூறு பேருக்கு மேலே இருக்கிறார்கள். இத்தனையும் கட்டி ஆள்வது, நிர்வாகம் செய்வது ஆலிவரம்பன் தான். ஆனால் ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட அலுவலக வேலைகளை அவன் தம்பி யுக யுகமித்ரன் தான் செய்கிறான். யுகமித்திரனை எம்பிஏ வரை படிக்க வைத்து தன் தொழிலைத்தான் தன் தொழிலில்தான் வைத்து கொண்டான். படித்து முடித்த பிறகு தம்பியிடம், வெளியே வேலைக்கு போறியா, என்கிட்ட வருகிறாயா என்றான். ஏனென்றால் அவன் அடகு வைத்த சொத்துக்களை இரண்டு வருடத்திலேயே தாயிடம் திருப்பி கொடுத்து விட்டான். தம்பி தங்கைகளுக்கு பார்த்து பார்த்து செய்தான். ஆனால் தொழிலை மட்டும் தன் பெயரில்தான் வைத்து கொண்டான். அதில் குடும்பத்தாருக்கு எந்த பங்கும் இல்லை. உழைப்பும் பணமும் அவனுடையதுதான். குடும்பத்தை அவனே பார்த்து கொண்டான். அவனுடைய குடோனில் தரம் பார் தரம் பார்க்கும் பகுதியில் வேலை செய்ய தனி தைரியம் வேண்டும். தரம் குறைவாக ஏனோ தானோ என்று கொடுத்ததற்காக அந்த குவாலிட்டி இன்ஸ்பெக்டரை கட்டி வைத்து செருப்பால் அடித்து மூன்று மாதம் ஒரு நேர சாப்பாடு மட்டும் போட்டு மில்லில் இருக்க வைத்தான். அந்த மூன்று மாதமும் அவன் பட்ட பாட்டை பார்த்த யாருக்கும் தப்பு செய்ய கனவில் கூட வராது. அவன் இருந்தாலும் இல்லை என்றாலும் வேலை சக்கர மாதிரி நிற்காமல் சுழலும். நல்ல சம்பளம், நல்ல வேலை. கஷ்டம் என்று போய் நின்றால் உண்மை என தெரிந்தால் அள்ளி கொடுக்கும் முதலாளி. கடைநிலை ஊழியனை கூட தோளில் கைபோட்டு பேசும் எளிய மனிதன். தப்பு செய்தால் தெரியாமல் நடந்த தவறு என்றால் முதல் முறை மன்னித்து விடுவார். இரண்டாவது முறை எச்சரிக்கை விடுவான். மூன்றாவது முறை யாராலும் அவனிடமிருந்து காப்பாற்ற முடியாது. உயிர் மட்டும்தான் உடம்பில் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. அப்படி கவனிப்பார். எனவேதான் அங்கே இருப்பவர்களுக்கு பயமும் இருக்கும், மரியாதையும் இருக்கும். ஏழு ஏக்கரில் இருக்கும் அந்த பெரிய தொழிற்சாலையில் இரவு பகலாக வேலை நடக்கும். தம்பியை கேட்டபோது, உங்ககிட்டயே வேலை பார்க்கிறேன் அண்ணா என்றான். அவன் பார்க்கும் வேலைக்கு உரிய சம்பளமும் சலுகையும் கொடுத்தான். பெரிய தங்கை தாமரையை நன்றாக சீர் செய்து திருமணம் செய்து கொடுத்தான். இரண்டாவது தம்பி நேசமித்திரன். நேசமித்திரன் தான் ஆலிவரம்பனின் வீக்னஸ். அவன் அப்படியே அப்பாவின் சாயல். எனவே அழகம்மையும் ஆலிவரம் ஆலிவரம்பனும் செல்லம் கொடுக்கும் ஒரே ஆள் அந்த வீட்டில் நேசமித்திரன் தான். அவன் கிருஷ்ணன் மாதிரி. அவன் செய்யும் லீலைகளுக்கு அளவே இல்லை. வீட்டிலும் சரி வெளியிலும் சரி அத்தனை குறும்பு. அவனை சுற்றி எப்பவும் ஒரு வட்டம் இருக்கும். அவன் நண்பர்களுடன் தான் கொட்டமடிப்பான். வீட்டிற்கே செல்லப்பிள்ளை அவன்தான். திகழினிதான் கடைக்குட்டி என்றாலும் பெண் குழந்தை என்று அழகம்மை சற்று அதட்டியே வைப்பார். நேசனிடம் மட்டும் யாரும் அதட்டி பேச முடியாது. பேச நினைத்தாலும் பேச முடியாது. ஆலிவரம்பன் தம்பி தங்கைகளுக்கு கேட்காமலே செய்வான். யுகமித்திரன் படித்து முடித்த பிறகு முதலில் எங்காவது வேலை செய்து அனுபவத்தை தேடிக்கொள், பிறகு உனக்கு பிடித்த தொழிலை வைத்து தருகிறேன் என்றான். அதன்படி தான் யுகமித்திரன் அண்ணனின் கம்பெனியில் சேர்ந்து கொண்டான். தம்பி தொழிலுக்குள் வந்த பிறகு ஏற்றுமதி சூடு பிடித்தது. பருப்பு வகைகள், தானிய வகைகள் ஏற்றுமதி செய்தார்கள். தரம் ஒன்றே தாரக மந்திரம். இப்போது ஆர்கானிக் பொருட்களையும் ஏற்றுமதி செய்வதிலும் ஆர்வம் காட்டுகிறார்கள். உற்பத்தி இல்லாமல் பணத்திற்காக ஏற்றுமதி செய்தால் நம்மூர் மக்கள் உணவுப் பொருள உணவு பற்றாக்குறை வந்துவிடும். உணவுப் பொருளுக்காக கையேந்தும் நிலை வந்துவிடும். ஒரு நாடு விவசாயத்தில் தன்னிறைவு பெற்றால்தான் மக்களுக்கு வளமான வாழ்க்கை கிடைக்கும். வெறும் பணத்தை வைத்துக்கொண்டு பசியாற முடியாது. அதனால்தான் ஆலிவரம்பன் தன் சொந் தன் சொந்த கிராமத்திலும் அதன் சுற்றுப்புறத்தில் உள்ள விளை நிலங்களை வாங்கி ஆர்கானிக் முறையில் விவசாயம் செய்கிறான். அதன் பொறுப்பு அழகம்மைதான். செய்யும் வேலைகளை மேற்பார்வை செய்வது அவர்தான். விவசாய முறைகளை இன்றைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்துவதுதான் ஆலிவரம்பனின் வேலை. காடு, கழனி, விவசாயம், தொழிற்சாலை என்று சுற்றி வந்தாலும் குடும்பத்தின் மீது அக்கறையும் அன்பும் கொண்டவன். பெரிய தங்கையும் அவனும் அவனும் தான் படிக்க முடியாமல் போய்விட்டது.